வெறும் வயிற்றில் வெந்தய நீர் குடித்தால் இந்த நோய் வராதாம், அவசியம் தெரிஞ்சுக்கோங்க. பொதுவாகவே எல்லார் வீட்லயுமே வெந்தயம் அதிகமாக யூஸ் பண்ணுவோம். இந்தியர்கள் அவங்க உணவுல வெந்தயம் சேர்த்துக்குப்பாங்க அதிகமாகவே. இது முக்கிய காரணம் வெந்தயத்துல உடம்புக்கு தேவையான ஏகப்பட்ட ஊட்டச்சத்துக்கள் இருக்கு. அதன்படி வெந்தயத்துல புரதம், ஆற்றல், நார்சத்து, கால்சியம், இரும்பு, பாஸ்பரஸ், பொட்டாசியம், துத்தநாகம், manganese, vitamin C, vitamin B, sodium, carbohydrate அப்படின்னு நிறைய சத்துக்கள் இருக்குங்க. இப்படிப்பட்ட ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த வெந்தயத்தை அந்த தண்ணியை தினமும் காலையில குடிச்சா ஏகப்பட்ட நோய்கள் குணமாகும் அப்படின்னு ரிசர்ச்ல சொல்லியிருக்காங்க. அந்த வகையில வெந்தய தண்ணீர் குடிச்சா என்னென்ன பெனிஃபிட்ஸ் நமக்கு கிடைக்கும் அப்படின்றத பார்க்கலாம். வெந்தய தண்ணியை அடிக்கடி குடிச்சிட்டு வந்தா உடம்புல இருக்கக்கூடிய நச்சுக்கள் நீங்கும். அது கூட ரத்தத்துல சர்க்கரை அளவும் கட்டுக்குள்ள இருக்கும். வெந்தய தண்ணீரை செரிமான அமைப்பை வலுப்படுத்தக்கூடிய நிவாரணிகளா பார்க்கப்படுது. இது வயிற்றுல இருக்கக்கூடிய அழுக்க சுத்தம் பண்றதோடு மலச்சிக்கல், அமிலத்தன்மை, வீக்கம் இந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸையும் கண்ட்ரோல்ல வைக்குது. இந்த மாதிரியான பிரச்சனை இருக்கவங்க வாரத்துக்கு 2-3 நாட்கள் தொடர்ந்து வெந்தய தண்ணீர் குடிக்கலாம். சில பேர் வெயிட்டை எப்படிடா குறைக்கிறது அப்படின்னு நிறைய ட்ரை பண்ணிட்டு இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்க வெறும் வயிற்றுல வெந்தயம், பெருஞ்சீரகம் கலந்து தண்ணி குடிக்கலாம். இது வெயிட்டை சீக்கிரமாவே குறைக்கும். இந்த வெந்தய விதைய மனித உடம்பு ஆரோக்கியத்துல ரொம்பவும் ஹெல்ப் பண்ணதா இருக்கு. அதுலயும் குறிப்பா காலையில வெறும் வயிற்றுல இருக்கப்போ வெந்தயம் குடிக்கிறது அப்படின்னா அந்த விதைகளை நைட்டே நீங்க ஊற வச்சிடணும். அடுத்த நாள் காலையில எழுந்த உடனே வெந்தய தண்ணியை நல்லா வடிகட்டிட்டு வெறும் வயிற்றுல குடிச்சிட்டு வாங்க. வேணும்னா இந்த தண்ணியில வெந்தய விதைகளையும் நீங்க சேர்த்து வந்து சாப்பிடலாம்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி. வணக்கம்.